Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் தெரியும், நேற்றோட பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கான பிரச்சாரங்கள் ஓஞ்சுது. இன்றைக்கி வந்து ஓட்டு பதிவு, எல்லோரும் மறக்காமல் போய் ஓட்டு போடுங்க. நேற்றுக்கு வந்து என்ன செஞ்சுருக்கிறாரு, மு க ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் கருணாநிதி சமாதியில் போயிட்டு கும்பிட்டுருக்குறாங்க. எப்படி கும்பிடுவாருங்கிறது நமக்கு ஒரு எண்ணம் வருது. எப்படின்னு சொன்னால், அப்பா உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு எங்களுக்கு ரொம்ப தேவை, நாங்கள் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டோம், நீங்கள் எப்படி இருக்கும்போது எலெக்ஷனை எதிர்கொள்வீங்களோ அதே மாதிரி நாங்களும் எதிர்கொண்டுட்டோம். ஏதோ என்ன எங்களால் தெரிஞ்ச அளவுக்கு யாரெல்லாம் எப்படி கவர் பண்ணணுமோ அப்படி பண்ணிட்டோம். ஓட்டுக்கு நாலாயிரம் கொடுக்கறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணியாச்சு. கண்டிப்பாக நாங்கள் ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் ஆசீர்வாதம் வழங்கணும் அப்படின்னு கேட்டிருப்பாருன்னு நம்ம ஒரு யோகம். ஏன்னா அவர் இருக்கும்போது என்னெல்லாம் பண்ணுவாருங்கிறது நமக்கு தெரியும். அதாவது ஓட்டுக்கு போட ஓட்டு ஒரு மூணு மணி நாலு மணி ஆச்சுன்னா என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அந்த பக்கம் போகாத, பயங்கர கலட்டாக இருக்குதுன்னு சொல்லி மக்களை பூரா என்ன செஞ்சுருவாங்க, வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அங்கே என்ன செய்வாங்க, அவங்க ஏற்கனவே தயாராக வச்சுருக்கிற ஆளை போய் என்ன செய்வாங்க, கள்ள ஓட்டு போடுறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிவிடுவாங்க. நம்மளே பார்த்தோம், அந்த கொரோனாவில் வந்து கொரோனாவில் பாதிக்கப்பட்டவங்க இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தேர்தல் ஆணையம் ஏற்பாடு பண்ணியிருந்தது போன எலெக்ஷனில். அதை வந்து இவங்க பயன்படுத்திக்கிட்டு என்ன செஞ்சிட்டாங்க, அந்த கடைசி ஒரு மணி நேரத்தில் என்ன செஞ்சாங்க, கொரோனாவில் பாதிக்கப்பட்டவன் நூறு பேர் ஐம்பது பேர் கூட இருக்க மாட்டான். இவங்க என்ன செஞ்சாங்க, இவங்க ஆட்களை போகிறோம் போயிட்டு குத்து குத்து குத்துன்னு சொல்லிவிட்டு கள்ள ஓட்டு போட்டு அந்த வேலையெல்லாம் பண்ணாங்க. இந்த தடவையும் அது போல் செய்கிறதுக்கு நாலாயிரம் ரூபா ஒரு ஓட்டுக்கு கொடுக்கறதாக நமக்கு தகவல் வந்திருக்குது. இதில் என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, நேற்றுக்கு என்ன செஞ்சுருக்கிறாரு அவர், எல்லோரும் நல்லபடியாக வேலை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நாலாயிரரூவா நம்ம கொடுத்துருக்குறோம், அது எல்லாருக்கும் போய் சேர்ந்துதாங்கிறத நீங்கள் செக் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் நமக்கு அர்த்தம். அது நல்லாவே நமக்கு புரியுது. இதில் இந்த நாலாயிரத்தை கொடுத்துட்டு இந்த வட்டம் மாவட்டம் எல்லாத்துட்டையும் என்ன கேட்குறாருன்னா, ஐயா எல்லாம் சரியாக நடக்குதா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு என்ன அர்த்தம், கொடுத்த நாலாயிரத்தை ஒழுங்காக கொண்டு போய் சேர்த்துட்டிங்களா அப்படின்னு அர்த்தம். அவன் எப்படி செய்வான், நீ கொள்ளையடிக்கும்போது நான் மட்டும் விடுவேனான்னு சொல்லிட்டு நாலாயிரத்தில் ஒரு ஐநூறுரூவா அல்லது ஆயிரமோ ஒழிஞ்சு போகுதுன்ட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுப்பான். மீதியை பூரா அவன் பாக்கெட்டில் வச்சுக்குவான். நேற்று என்ன செஞ்சுருக்கிறாங்க, அந்த ஸ்லிப்பு கொண்டு போய் கொடுக்கறதுக்காக சென்னையில் ஒரு இடத்துக்கு போயிருக்கிறாங்க. ஒரு அம்மா இவங்களை பார்த்தோன்னே பயந்துருக்கிறாங்க. இவங்க பயப்படாதீங்கம்மா, இவன் எப்படி லுங்கி கட்டியிருக்கிறான், நல்ல போதையில் இருக்கிறான், இதில் கஞ்சா வேறு அடிச்சிருப்பான் போல இருக்குது, வாயெல்லாம் உளருது, இரநூறுவா ரெண்டு ஐநூறுரூவா நோட்டு எடுத்து கொடுத்து இந்தாங்கம்மா நமக்கு நம்ம கட்சிக்கு திமுகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அந்த அம்மா என்ன செய்கிறாங்க, அந்த குடும்பமே பயந்து போய் இருக்குது. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஐயா ஐயா பணமெல்லாம் வேண்டாம் ஐயா, நாங்கள் எப்போவுமே திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவோம், கண்டிப்பாக நாங்கள் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறான், அவங்கக்கிட்ட நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்கங்கிறான். இவங்களுக்கு பயமாக இருக்குது, எப்படிடா இந்த மாதிரி ரவுடி மாதிரி இருக்கிறான், இவன்கிட்ட போய் எப்படி ஃபோன் நம்பர் கொடு, சரி ஒளிஞ்சு போகுதுன்னு கொடுத்தாங்க. அது அவங்க நம்பரோ இல்லை மாற்றி கீத்தி போட்டு கொடுத்தாங்களோ தெரியல, ஃபோன் நம்பர் கொடுத்துட்டாங்க. இவங்க இப்படியெல்லாம் செய்கிறாங்களேங்கிறதுனால பயந்து போய் நீங்கள் திமுகவுக்கு ஓட்டு தயவுசெய்து போட்டுருந்தாங்க. இந்த ஃபோன் நம்பர் வாங்குறதுனால ஒன்றும் கிழிக்க முடியாது, சரியா? அதனால் உங்களுக்கு என்ன மனசாட்சி இருக்குதோ அது மாதிரி யாருக்கு போடணும்னு தோணுதோ அதை நீங்கள் போடுங்க. இவங்க வந்து இப்படி தான் சொல்லுவாங்க, இவங்க இப்போ ஃபோன் நம்பர்லாம் வாங்கிட்டான், அதனால் நான் எப்படியாவது அவன் கண்டுபிடிச்சி ஏற்கனவே அவன் ரவுடியாக இருக்கிறான், வீட்டுக்கு வந்து நாளைக்கு வரட்டக்கூடாதுன்னு பயந்து போய் நீங்கள் தயவுசெய்து பண்ணாதீங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு இடையில மதன் கௌரி, உங்கள் எல்லாருக்குமே யூடியூபர் எல்லாருக்குமே மதன் கௌரி தெரியும் தெரியும். ஒவ்வொரு வீடியோ போட்டாருன்னா லட்சக்கணக்கில் அதை ஃபாலோ பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ரெண்டு நாலு நாளைக்கு முன்னாடி பிஜேபி தலைவர் அண்ணாமலையை அவர் வந்து என்ன செஞ்சார், ஒரு பேட்டி கொடுத்தார். பேட்டி கொடுத்து ரெண்டு நாள்லேயே ஒரு மில்லியனை தாண்டி இப்போ வந்து ஒன் பாயிண்ட் எயிட்டு மில்லியன் போயிட்டுருக்குது. இதில் வந்து இவரை எப்படி இந்த மதன் கௌரி ம அண்ணாமலையை பேட்டி எடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு குரு குரூப் வந்து களி களி ஊற்றுறாங்க அவரை, அண்ணாமலையை. இந்த திமுக கொத்தடிமைங்க தான், வேறு யார், நீ எப்படி போடலாம், நம்மளே பார்த்தோம் ஏகப்பட்ட வீடியோ அவரை திட்டி, மதன் கௌரியை திட்டி தீர்த்துட்டாங்க. இதே மதன் கௌரி கனிமொழி கிட்ட எடுத்துருக்குறாங்க எடுத்துருக்கிறாரு, சீமான்ட்டு எடுத்துருக்கிறாரு, சு வெங்கடேஷ் அவன்லாம் ஒரு மனுஷன் அந்த ஆளை பேட்டி எடுத்துருக்கிறாரு, எல்லாருக்குமே ஜெயக்குமார் எடுத்துருக்கிறாரு. அதெல்லாம் கண்டுக்கலை. எப்படி அண்ணாமலைகிட்ட நீங்கள் எடுக்கலாம், அது ரெண்டு மில்லியன் கிட்ட வாக்க இது வாசகர்கள் வந்து யூடியூபர்ஸ் வந்து அதை வாட்ச் பண்ணுறாங்கன்னு சொன்னால் எப்படியும் ஒரு பத்து சதவீதம்னால அவருக்கு ஓட்டு ஏறும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த சங்கிகளுக்கு, இந்த சங்கிகளை எதிர்க்கிறவங்களுக்கு இருக்குது. அதனால் என்ன செய்கிறாங்க, கழுவி கழுவி ஊற்றுறாங்க. இந்த மதனுக்கு இது தேவையாங்கிறாங்க. எல்லாம் இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் எல்லாம் கண்ணா பின்னான்னு திட்டுறான். இதெல்லாம் பார்த்தாப்புல யார்? மதன் கௌரி இந்த கமெண்ட் செக்ஷனே பிளாக் பண்ணி விட்டார். நீ அதில் உங்களை உன்னால் கமெண்ட்ஸ் அடிக்க முடியறதுனால தான் நீ இந்த வேலை பண்ணுற, நான் அது அதை நான் முடக்கிடுறேங்கிற மாதிரி என்ன பண்ணாரோ தெரியல. அவருக்கு மெசேஜ், அவரை பற்றி ஏதாவது மெசேஜ் பண்ணால் போக மாட்டேங்குது. அந்த அளவுக்கு அவர் பண்ணி விட்டார். அவர் ஏற்கனவே நல்லா படித்த மனுஷன், ஒரு கட்சி தலைவரை கேட்டிருக்கிறாரு, நீங்கள் ஒரு பேட்டி கொடுக்கணுன்னு. அவரும் அதுக்கு என்ன நான் கொடுக்குறேன், ஆனால் ஒன்று ஒரு கண்டிஷன், நீங்கள் என்ன வேணால் கேட்கலாம், எப்படி கஷ்டமான கேள்வினாலும் கேட்கலான்னு சொல்லி அவ்வளோ பெருந்தன்மையாக யார் அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். இப்போ மற்றவங்களாம் என்ன செய்வாங்க, கேள்வியை கையில் கொடுத்துருவாங்க, இதெல்லாம் கேட்க போகிறோம், அதுக்கு தயாராக நீங்கள் உங்களுடைய பதிலை ரெடி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து பிரபலியமான பத்திரிகைகள், ஆனந்த விகடன் நல்லா தெரிஞ்ச விகடன், அது நாசமாக போன விகடனாக மாறிடுச்சு. இப்போ வந்து அண்ணாமலையை பற்றி தேவையில்லாத விஷயங்களெல்லாம், அண்ணாமலை அப்படி செஞ்சார், அண்ணாமலை இப்படி செஞ்சார், அவர் ஓட்டு வாங்க மாட்டார், இதே தான் வேலை இவங்களுக்கு. அவர் தோற்றுருவார், அவர் தோற்கிறாரு ஜெயிக்கிறாரு, உனக்கு என்ன கவலை, இப்படி இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா பரவாயில்ல, அவர் கண்டிப்பாக தோற்றுருவார். அவர் வந்து ஒரு அவர் ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் வந்து நான் அவருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் எழுதுகிறாங்க. அவங்க காரணம் என்னென்னா, இதை பார்த்தோன்னா வழக்கமாக ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணுங்கிறதான் நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. அதனால் என்ன செய்வாங்கன்னா, இந்த இதை பார்க்குறவங்க, ஓ இந்த ஜெயிச்சு ஜெயிச்சிருமா, அப்போ நம்ம இவனுக்கு போடலான்னு போடுவாங்க அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு கருத்தாக இருக்குது. அதனால் என்ன செய்கிறாங்க, இது போல் செய்கிறாங்க. இந்த குரூப் வந்து மருமகன் எல்லாவனும் அங்கே போய் குடியிருக்கிறான் கோயம்புத்தூரில், எப்படி இந்த ஆளோட ஓட்டை கெடுக்கலான்னு. ஒன்றும் இல்லை, அந்த திருநாவுக்கரசுங்கிறவர் ஒரு எப்படி ஓட்டு விழும், யார் ஜெயிப்பான்னு ஒரு கருத்து கணிப்பு பண்ணார். அவர் என்ன மிரட்டு மிரட்டுனாங்க, அந்த ஒரு முஸ்லீம் பொம்பளை, என்னத்துக்கு இங்கே வந்து செய்கிற, எதுக்காக நீ இப்படி எடுக்கிற அப்படின்னு சொல்லி போலீஸோடு வந்து திட்டுனாங்க. அவர் அவங்க காது படவே இடியட்ஸ் அப்படின்னு சொல்லி திட்டுனார். திட்டிட்டு அவர் என்ன செஞ்சார், ரோட்டில் இன்னொரு பக்கமாக போய் அண்ணாமலை ஒரு லட்சத்துக்கு மேலே ஓட்டு அதிகமாக வாங்கி ஜெயிப்பார், குறித்து வச்சுக்கோங்க, அப்படி ஒரு வேளை ஜெயிக்கலைன்னா நான் என்னுடைய இந்த இது கருத்து கணிப்பு ஆப்பே நான் என்ன செய்கிறேன், இழுத்து மூடிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அதனால் எல்லா மக்களும் வந்து இன்றைக்கி தேர்தல் என்ன, யாருக்கு ஓட்டு போட்டால் நல்லது அப்படிங்கிறத நீங்கள் தயவுசெய்து என்ன செய்கிறீங்க, மனசுக்குள்ளே வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு ஓட்டு போ ஓட்டு போட என்ன செய்யணுமோ செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.